தினமலர்லாமா அப்படிம்பாங்க. விஜயகாந்துக்கு எனக்கு பேச்சே வரல, விஜயகாந்த் பேசுறது சரியில்லையே அப்படி இப்படிம்பாங்க. அதே தானே அவர்கள் சொல்லுவார் தினமலர் தான். எனக்கு தொண்டையில ஆபரேஷன் நடக்குதா, விஜயகாந்துக்கு தொண்டையில ஆபரேஷன் உடனே விஜயகாந்துக்கு தொண்டையில ஆபரேஷன் பண்ணணுமா? இதை கேட்கறது தினமலர் காலம். விஜயகாந்துக்கு தொண்டையில் ஆபரேஷன் பண்ண வேண்டாம். தினமலரை இன்னும் பார்த்து கொண்டுதான் நீங்க இருக்கிறீர்கள். அது ஓரம் கட்டப்பட வேண்டிய பத்திரிகை. அதே போல குமுத ரிப்போர்ட்டர் ஓரம் கட்ட வேண்டிய பத்திரிகை. குமுத ரிப்போர்ட்டர் நான் இரண்டு தடவை பார்த்திருக்கிறேன். அந்த ஓனரை சேலம் மாநாடு முடிஞ்ச உடனே வரதராஜன் தானே அந்த ஓனர். வரதராஜன் வரதராஜன் நான் பேசினேன் சேலத்தில் இல்லாத சொன்னதுனாலதான் நான் கூட்டணி வச்சேன். கூட்டணி வச்சுட்டு என்னால் எல்லாரும் என்ன சொன்னாங்க, அதிமுக கூட்டணி வச்சு தொண்ணூறு நாள் நூறு நாள் முடிஞ்சு பாராட்டி சொல்ல சொன்னாங்க. நான் சொல்ல மாட்டேன். தினத்தந்தி டிவியில் இருக்க ரங்கராஜ் பாண்டே, நீங்க கருத்து திணிப்பு திணிக்கிறீங்களா, அதுக்கு வந்து எப்படி சுருக்க சொன்னீங்களா? அப்ப அது கருத்து, அடுத்தவரோட கருத்து கருத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுதா? அவன் கருத்து சொல்றோம். பேப்பர் டிவியில் நம்ம ஏன்னா சுட்கேஸ். ஆக என்ன எழுதுங்க என்ன எழுதுங்க, ஏன் பத்திரிகை கணிப்பு திணிக்கிறாங்களே. அவங்கவுங்க கருத்துக்களை சொல்றதுக்காக பத்திரிகை திணிப்பு, கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு நடக்குது. இங்க என்ன கருத்து திணிப்பு எழுதக்கூடாதுங்கிற ஆறு தேர்தல் ஆணையம். அதை மீறி இவங்க சொல்றாங்க மக்கள் மன்றம் ஏதோ வச்சுக்கிட்டு மக்கள் தீர்ப்பா உங்களுக்கு சுட்கேஸ் கொடுக்குற கணக்குல சேர்த்துக்கிறாங்க. அது நீங்க சொல்ல மாட்டாங்க, உங்க உங்க ஓனரும் சொல்ல மாட்டாங்க எவ்வளவு கொடுத்தாருன்னு. எல்லாமே நானும் கேப்டன் டிவி நடத்துகிறேன், மறந்துடக்கூடாது. அவர்கிட்ட கேட்டுதான் நிற்போம். ஆனா நான் தலையிட மாட்டேன், எல்லாத்துலயும் போட மாட்டேன். ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் ஒரு டிவி இருக்கு. இப்படி ஜெயா டிவி, கலைஞர் டிவி. கலைஞருக்கு தெரிஞ்சதுல கலைஞர் ரெண்டு சன் டிவின்னு விட்டுருக்கோம். கேப்டனுக்கு கேப்டன் டிவி. ஒவ்வொரு டிவி ஒவ்வொரு ஒரு கட்சிக்காரங்களுக்கு லோட்டஸ்ன்னு ஒரு டிவி இருக்கு, பாரதிய ஜனதா டிவி. அதே மாதிரி வெளிச்சம் டிவி வந்துருச்சா? என்னுடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் வெளிச்சம் டிவி. ஆக வெளிச்சம் போட்டு உங்களையெல்லாம் காட்டுறதா வெளிச்சம் டிவி. இப்ப கூட பத்து நாளைக்கு என்னமோ வராம இருக்கலாம். நாங்கள் தான் அடுத்து முதலமைச்சராக இருக்கோம். அந்த டிவி என்றால் எங்கள் கட்சிக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது, ஏறுமுகம் தான். ஏன் கேட்கிறாங்க?